கல்வி மகாயாகம் செய்வேன் நான். கல்வி மகாயாகம் செய்யும்போது அதுக்கான தாயத்துகள் பல குழந்தைகளுக்கு இலவசமாக கொடுத்துருக்கேன். பல குழந்தைகளுக்கு கல்விக்காக யாகம் செய்திருக்கேன். நிறைய வீடியோ இருக்குது. எவ்வளோ குழந்தைகளை உட்கார வச்சு கல்வி மகா யாகம் செய்யறது, அப்புறம் கல்விக்கான மந்திரங்களை கொடுக்கறது, அப்புறம் கல்விக்கான தாயத்துகள் கொடுக்கறது, இதெல்லாம் இலவசமாக நிறைய பண்ணியிருக்கிறோம் நம்ம. நிறைய அந்த மாலை நேர பள்ளிகள்னு சொல்லிட்டு சாயந்தரத்துக்கு மேலே சில பேர் ஸ்கூல் மாதிரி நடத்துவாங்க, டியூஷன் மாதிரி. அதிலெல்லாம் அவ்வளோ உதவிகள் நம்ம செய்திருக்கிறோம். ஏன்னால் நமக்கு படிப்பு இல்லை, நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா படிக்கணும். எனக்கு படிப்பு இல்லை, குழந்தைங்க படிக்கணும், எல்லாரும் படிக்கணும். நீங்கள் ஒரு 2 பேரை படிக்க வச்சுட்டீங்க அப்படின்னா, நான் சொல்கிறக்கூடிய வார்த்தை இதில் வரலாறுல இல்லை, சம்பிரதாயங்கள் இல்லை, சாஸ்திரங்கள் இல்லை, யாராவது ஒரு 2லேருந்து ஒரு 3 குழந்தை ஆணோ பெண்ணோ பாகுபாடு இல்லாமல் மாற்று, நம்ம குழந்தைய நான் கணக்கில் வரல, 3வது குழந்தை யாருக்கோ கஷ்டப்படுறவங்கள படிக்க வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எந்த கோயிலுக்கும் போய் சாமி கும்பிடணும்னு அவசியமே இல்லை. சாமி கும்பிட வேணாம்னு சொல்லலை, அதை எதிர்க்க நான் சுவாமிஜி தான் கோயில் வச்சு நடத்துகிறேன். காமாக்கியா கோயில் வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த அனுகூலம் நமக்கு சாமி நமக்கு வருவார், நமக்கு வந்து என்னன்னு கேட்டு போவார். நாம போய் அங்கே போயிட்டு எனக்கு இதை செய்யுங்கன்னு கேட்டது போக எம்மா நேராக வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு மறைமுகமாக கேட்குற அளவுக்கு அதுக்கு உண்டு. அவ்வளோ வந்து பவர் இந்த கல்விக்கு.